ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்து நிகழ்கின்ற அதிரடியான கிரகம் மாற்றத்தின் காரணமா மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. அதிலும் பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பிடியில சிக்கியிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் காரணமாக தலைகீழாக தங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமா உருவெடுக்கக்கூடிய மூன்று பிரச்சனைகளால மிகப்பெரிய அளவுல ஆபத்து வந்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே ஏழரை நாட்டு சனி பகவானின் பிடியில சிக்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில சனி பகவான் பிடியில சிக்கியிருக்கக்கூடிய சுக்கிரனினுடைய பலன்கள் அப்படிங்கிறதும் மேலும் தங்களுக்கு விபரீதங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உஷாரா கூடுதல் கவனத்தோடு அனைத்து விஷயங்கள்லையும் நீங்க செயல்பட வேண்டியதாக இருக்கும். கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கண்ணி வெடியாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த நேரத்துல ரொம்பவே நீங்க கவனத்தோடு செயல்படலை அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்துல சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. மேலும் மற்ற கிரகங்களினுடைய அனுக்கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க பெற போகிறது, என்னென்ன விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும், இந்த நேரத்துல என்ன விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்களோ அதிர்ஷ்டங்களோ கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மீன ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல வந்து உருவாகக்கூடிய மூன்று முக்கிய பிரச்சனைகளின் காரணமா மிகப்பெரிய அளவுல ஆபத்துல சிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலைமை மிகவும் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மூன்றாவது நபரை நம்பி அவசர வரன்களை தேடுவது அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் உத்தியோகம் தொடர்பான ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதிலையும் அதி உஷாராக இருக்க பாருங்க. இந்த மூன்று விஷயங்களும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த மூன்று விஷயங்கள்லையும் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த மூன்று விஷயங்களும் அமையப்பெறுகிறதுங்க. மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய குடும்ப நிலவரம், ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாம தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி பகவானினுடைய பிடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய தங்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த சனி பகவான் பிடியில சிக்கக்கூடிய சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கமும் தாக்கம் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில பல சிரமங்களை வந்து சந்திக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த நிலையில சுக்கிரனினுடைய சாதகமற்ற நிலை அப்படிங்கிறது நிதி இழப்புகளை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகளை தொடங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா தற்காலிகமாக அதை வந்து ஒத்தி வைப்பது நல்லது. பணியிடத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். தங்களுடைய வேலையில மேலதிகாரிகள் அதிருப்தி அடையக்கூடும் அப்படிங்கிறதுனால வேலை இழப்புகள் போன்றவற்றையும் சந்திக்கலாம். தங்களை வாட்டி வதைத்து வந்த பழைய நோய்கள் மீண்டும் தலை தூக்க கூடும் அப்படிங்கிறதுனால உடல் நலத்திலையும் மிக கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாம
திடீர் இழப்புகள், திடீர் அவமானங்களை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. அதனால் எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்க்கணும் அப்படின்னா மற்றவர்கள் விஷயங்களில், மூன்றாவது நபருடைய விஷயங்களில், உங்களுடைய சொந்த பந்தங்கள் அப்படி இல்லைன்னா உறவுகள் அப்படி இல்லைன்னா நண்பர்கள் விஷயங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் தலையிடுறதையோ கருத்து சொல்வதையோ வந்து தவிர்ப்பது இந்த மாதிரியான திடீர் அவமானங்களையும் வீண் பழி சுமத்தப்படுவதையும் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. இந்த காலத்துல மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. அது மட்டும் இல்லாம நிதி மற்றும் தொழில இழப்புகளை அதிக அளவுல நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேலையில அதிக தவறுகளை செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே நேரம் மேல் அதிகாரிகளிடமிருந்து சிலர் அழுத்தங்களையும் கோப தாபங்களையும் வந்து சந்திக்க நேரிடுங்க. வேலையை சரியா முடிக்க முடியாம மன அழுத்தமும் உருவாகும். பணி சுமையை கையாள முடியாம தொழில் மாறுதல் குறித்து நீங்க யோசிக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வணிகம் செய்து வரவங்களுக்கு, வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய போட்டியாளர்கள் உருவாகிறதுனால வருமானம் ஈட்டுவதற்கும் லாபத்தை பெறறதுக்கும் அதிகப்படியான போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகலாம். இதன் காரணமா பார்த்தீங்கன்னா பலரும் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பீங்க. அதனால இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஐந்து தொடங்கி அடுத்த சில தினங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. காரியங்கள்ல வெற்றி பெற நீங்க கடினமா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் ஓரளவுக்கு சூழல் சாதகமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுக்கு அனைத்து வித முயற்சிகளுக்கும் ஏற்ற பலன்கள் கிடைக்க பெறக்கூடிய அளவுக்கு அனுகூலமாக சூழ்நிலைகள் வந்து மாற ஆரம்பிச்சிடும். குடும்ப பிரச்சனைகள் தீரும், செலவுகள் ஓரளவுக்கு கட்டுக்கொள்ள வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகுங்க. வருமானம் ஓரளவுக்கு கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். ஆனால் மாதத்தினுடைய ஆரம்பம், அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள், செலவுகள் அதிகரிக்கிறது போன்ற இடைஞ்சல்கள், இடையூறுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எதிர்மறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதாவது தந்தையுடன் தகராறு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா தாயின் உடல்நிலை மோசமடையலாம். உங்களுடைய எண்ணங்கள் குடும்பத்தின் எண்ணங்களுக்கு முற்றிலும் நேர்மாறாக இருக்குங்க. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு குடும்பத்துல ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் செலவுகள் மிக அதிகமாகத்தாங்க இருக்கும். தேவையற்ற அலைச்சல்களால மனம் தொந்தரவு அடையுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல நவம்பர் மற்றும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல பொதுவா நல்ல பலன்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்கள் பதினேழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான ஒரு காலம். டிசம்பருடைய முதல் மாத முதல் வாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். கணிசமான ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளும் நிறைவடைய ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலகட்டத்தின் இறுதியில செலவுகள் திடீரென்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால எதற்கும் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை சேவ் பண்றது, சேமிக்கிறதுல சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் வந்து பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது அவசியமாகிறதுங்க. அதே நேரம் உறவுகள்ல சில பதற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பரஸ்பர புரிதலுடன் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளுடைய நலன்ல கூடுதல் அக்கறை காட்ட வேண்டுங்க. உடல் ஆரோக்கியத்துல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எரிச்சல், சரும பிரச்சனைகள் உள்ளிட்டவை அடுத்தடுத்த சில காலகட்டங்கள்ல ஏற்படலாம். அதனால கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரம் படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்குங்க. கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் கிடைப்பதற்குண்டான காலநிலைகளும் வரும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் எந்த அளவுக்கு அதிகரிக்கின்றதோ அதே அளவுக்கு திடீர் செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால வரவு செலவு விஷயங்கள்ல பட்ஜெட் போட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. அதே நேரம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு வேலை மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்குங்க. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் காரணமாக வேலை பளு, வேலையில நெருக்கடிகள் உள்ளிட்ட சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனா அதே நேரத்துல அரசு வேலைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது நவம்பர் மாதத்தினுடைய நான்காவது வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்துல வந்து சில பல வேலை மாற்றத்தை வந்து நீங்க இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் விலகி படிப்படியான முன்னேற்றத்தை நீங்க காண்பீங்க. வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா முயற்சிகளுமே ஓரளவுக்கு கைகூட ஆரம்பிச்சிடுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல வந்து ஒரு வகையில் யோகமான காலகட்டமாக இருந்தாலும் கலவையான பலன்களை தான் இந்த காலம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயங்க. இது உங்களுடைய முயற்சிக்கு உரிய பலன்களை உடனடியாக கொடுக்கும். வேலையில ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தினாலும் நெருக்கடிகள், சவால்கள், அதிக நேர வேலை செய்கிறது உள்ளிட்ட சிக்கல்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே நேரம் சில கிரகங்கள் ஏற்ற இறக்கமாக இருந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள், திடீர் செலவுகள் உள்ளிட்டவை ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் உண்டாகாது. ஆனா பண விஷயத்துல இந்த காலம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் கவனமாய் இருக்கணுங்க. வருமானம் அதிகரித்தாலும் கூட செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்கள்ல வந்து ஏமாற்றத்தையும் தரலாம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்கள், அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புறது ரொம்ப நல்லதுங்க. பொருளாதாரம் சரளமாக இருக்கும். புகழ தக்க வைக்க நேரம் சரியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.